இப்ப நாங்க கேட்கிறோம், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில சஹாபாக்களுடைய காலத்தில மீலாது நடக்க இல்ல என்றாங்க. ஜுமைராத்துக்கு நடந்தது. மூணு நாள் போனது எங்க நடந்தது? காக்கும் சாரி எங்க நடந்தது? நாற்பது நாள் போனது எங்க நடந்தது? நாலு மாசம் போனது எங்க நடந்தது? சொல்லுங்க பதில் இருக்கா? கட்டையலுமா? அப்ப மீலாது விழா நடத்துறது மௌலிது ஓதுறது பிதஅத்துண்டா அது பிதஅத்துல் ஹசனியாவுல சரி வரும். நீ செய்யறது பிதஅத்துல் லலாலாவே. இதுக்கு எங்க பதில் சொல்றது? சில ஆண் சாஹிபும் இருக்கிறாங்க, எங்கள்ல பயந்து ஓடிடுவாங்க. ஏண்டா அவன் துப்பாக்கி எடுத்து வந்துருவான், ரோட்ல போக்கில அடிச்சிருவான், ஒரு கல்லை வீசிடுவான் என்ற பயத்துல சில பேர் ஓடிடுறவங்களும் இருக்கிறாங்க. இந்த துப்பாக்கி, இந்த கல்லு, பொல்லு, ஏச்சி பேச்சு நலஞ்ச நாய்க்கு என்னங்க கூதலும் குளிரும் இருக்கா? இல்ல. இது நலஞ்ச நாய், குளிரும் கிடையாது கூதலும் கிடையாது, குளிரும் கிடையாது கூதலும் கிடையாது. பேசுறத அப்பட்டமா பேசுவோம், தெளிவா பேசுவோம். அல்லாவுக்கும் ரசூலுக்கும் தான் பயப்படுவோம். என்ன கத்திக்கு பயப்படுறது, துப்பாக்கி பயப்படுறது, இதெல்லாம் தௌஹீதா இல்லையே. இது தௌஹீதா? இது தௌஹீத் இல்ல.